பாகிஸ்தான் இந்தியா மற்றும் அமெரிக்காவை சமாளிப்பதற்காகவும் அழிப்பதற்காகவும் ரகசியமாக ஏவுகணை ஒன்றை தயாரித்து வருவதாக அமெரிக்கா முக்கியமா சொல்றாங்க. அது எப்படி பண்றாங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். 1947க்கு அப்புறம் இந்தியாவும் பாகிஸ்தானும் இதுவரைக்கும் 3 முறை போரை சந்திச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த 3 போர்லையுமே இந்தியா மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க, பாகிஸ்தான் தோத்துருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் அவர்களிடம் கரெக்டான ஒரு ஸ்பெஷலான மிசைலே கிடையாது. அதை சமாளிப்பதற்காகவும் இந்தியா வந்து நம்மளை பார்த்து பயப்படணும், நம்மளை வந்து ஒரு இலக்காரமாக பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அமெரிக்கா வந்து ரகசியமாக ஏவுகணை திட்டத்தை ஒன்றை தயாரிக்கிறாங்க. ஆக்சுவலாக ஆல்ரெடி வந்து அவர்களிடம் 2 வகையான ஏவுகணை இருக்கு. பலிஸ்டிக் மிசைல் ஆக்சுவலாக சஹாகின் 3, அபாபில், இந்த 2 வகையான ஏவுகணைகள் இருந்தாலும் இதனுடைய ரேஞ்ச் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கு. நம்ம வந்து கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை நம்ம தயாரிக்கணும். அப்படி நம்ம தயாரிச்சோம்னா இந்தியாவும் நம்மளை பார்த்து பயப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய எதிரி நாடான அமெரிக்காவையும் நம்ம அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்றாங்க. இதற்காக பல்வேறு முயற்சிகளை நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. வெறுமனே பாகிஸ்தான்கிட்ட அந்த அளவுக்கு டெக்னாலஜி இருக்கான்னு கேட்டால் நிச்சயமா கிடையாது. அதனால அவர்கள் வந்து அவங்களுடைய முக்கியமான நண்பன்னா சைனா தான். சைனாவோட கூட்டு சேர்ந்து நம்ம எப்படியாவது வந்து ஒரு முக்கியமான ஏவுகணை ஒன்றை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. ஆக்சுவலா வெளியே வந்து என்ன சொல்றாங்கன்னா, எல்லாத்துக்குமே நாங்கள் விண்வெளி திட்டத்தை புதுசாக ஒன்று கொண்டு வர போறோம், அதற்காக தான் இந்த மாதிரி வந்து ட்ரையல் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி அப்பட்டமான பையன் சொல்றாங்க. ஆனா இதை வந்து அமெரிக்கா எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இதை யார் இப்போ அபிஷியலா அனௌன்ஸ் பண்றாங்கன்னா, அமெரிக்காவினுடைய துணை பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் ஃபைனர் தான் இதை வந்து அபிஷியலா சொல்றாரு. பாகிஸ்தான் வந்து ரகசியமாக ஏவுகணை திட்டத்தை ஒன்றை நடத்தி வர்றாங்க, அதுவும் கண்டம் விட்டும் கண்டம் பாயும் ஏவுகணையை கொண்டு வர்றாங்க. ஆக்சுவலா இது வந்து யாரெல்லாம் அட்டாக் பண்றதுக்குன்னா முக்கியமாக இந்தியாவையும் அதே மாதிரியே அமெரிக்காவையும் இவர்களை அட்டாக் செய்வதற்காக தான் இந்த மாதிரி ஒரு ஏவுகணை திட்டத்தை ஒன்றை கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல வந்து சீனாவினுடைய 4 பிரைவேட் கம்பெனிஸ் உள்ளிறங்கி சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா இந்த 4 கம்பெனியுமே அமெரிக்கா வந்து நாங்கள் இப்பவே தடை செய்கிறோம், நீங்க வந்து வேற எந்த நாட்டுக்குமே பொருளாதாரமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அபிஷியலா அனௌன்ஸ் பண்றாங்க. இது வந்து சைனாவுக்கு ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி வந்து பாகிஸ்தான்கிட்ட 2 மிசைல் இருக்குன்னு சொன்னேன். ஒன்று வந்து சஹாகின் 3. ஆக்சுவலா இது வந்து 4000 to 5000 kilometre போகுமான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இது வந்து ஜஸ்ட் 2750 கிலோமீட்டர் மட்டும்தான் போக முடியும். அது மட்டும் இல்லாம இது வந்து எதிரியை அட்டாக் பண்ணுவதற்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரியே சஹாகின் திரையினாலே நினைச்சா இந்தியாவையும் அட்டாக் பண்ண முடியும். இந்தியா சுத்தி இருக்க முக்கியமான தீவான அந்தமான் நிக்கோபார் தீவையும் எங்களால் அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா எந்த சோதனையுமே வெளியே பண்ண கிடையாது. ஆக்சுவலா அவர்கள் வந்து சோதனை நடத்தியிருந்தால் மட்டும்தான் வந்து இது வந்து உலகத்துக்கே வந்து இவர்கள் வந்து இந்தியாவை வந்து இந்த மிசைல் மூலமா அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அவர்கள் எந்த சோதனையும் பண்ண கிடையாது. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான பலிஸ்டிக் மிசைல் வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து அபாபில் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மிசைல் வந்து கிட்டத்தட்ட 2200 கிலோமீட்டர் மட்டும்தான் போக முடியும். ஆனா இது வந்து அணு ஆயுதத்தையே சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இது வந்து MIRV அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜி அதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா MIRV அப்படிங்கிறது எதிரி வந்து அட்டாக் பண்ணிட்டு திரும்பி பத்திரமா அந்த வெஹிக்கிள் மூலமா அந்த மிசைல் வர்றது தான் இந்த MIRV technology. இதன் மூலமா எதிரி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி பேஸ் பண்ணி தான் இவர்கள் கண்டம் விட்டும் கண்டம் பாயும் ஏவுகணையை தயாரிச்சு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் முக்கியமான போர் வந்து 1971 நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ இந்தியா தான் ஜெயிக்கிறமா இருந்துச்சு. ஆனா பாகிஸ்தானுக்கு உதவியா அமெரிக்கா வந்து நிறைய மிசைல்ஸை கப்பலை வந்து கொடுத்தாங்க. ஆனா கடைசியில இந்தியா ஜெயிச்சது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா அப்ப வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் US வந்து பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் இருந்தாங்க. அதன் பிறகு 2003 ட்வின் டவர் அட்டாக் வந்து மிகப்பெரிய அட்டாக் வந்து US மேல நடத்துனாங்க. அதனால நம்ம தீவிரவாதியை அல்கொய்தா தீவிரவாதிகள் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். அல்கொய்தா தீவிரவாதிகளை பாகிஸ்தான் நாங்கள் பிடிச்சி தரோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அந்த அளவுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போ பிரச்சனை ஆரம்பிச்சுன்னா முக்கியமாக ஆப்கானிஸ்தானில் ரீசெண்ட் டைம்ல 2 to 3 வருஷத்துக்கு முன்னாடி தாலிபான்கள் உள்ள இறங்குனாங்க. அதன் பிறகு அங்கே ஆல்ரெடி ஆப்கானிஸ்தானில் நிறைய அமெரிக்கர்கள் மிலிட்ரி எல்லாருமே உள்ள இருந்தாங்க. உள்ள நிறைய மிசைல்ஸ் கூட இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா தாலிபான் உள்ள வந்தோடனே அமெரிக்கா நீங்க எல்லாரும் வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால அவர்கள் எல்லா மிசைலையும் விட்டுட்டு உடனடியா அமெரிக்கா கிளம்பி சென்றாங்க. இதனால அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் விரிசல் அப்பதான் ஏற்பட ஆரம்பிச்சது. உடனடியா ஆப்கானிஸ்தான் வந்து நாங்க பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா வரோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் டோட்டலா இந்த பக்கம் சேஞ்ச் ஆயிட்டாங்க. அமெரிக்கா வந்து வெளியே வந்துச்சு. அதுதான் முக்கியமான முதல் விரிசலுக்கு காரணம். அதன் பிறகு பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவை அட்டாக் பண்றதுக்கு ரகசியமா மிசைலை வந்து தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய எரிச்சலை கிளப்பியிருக்கு. ஆக்சுவலா இவர்கள் இந்த அளவுக்கு டெக்னாலஜியை டெவலப் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் இவர்கள் வந்து எந்த டெக்னாலஜியும் கரெக்டான டெக்னாலஜி கிடையாது. ஆனா இவர்கள் வந்து ஆப்கானிஸ்தான்ல நிறைய மிசைலை வந்து ஆல்ரெடி அமெரிக்கா விட்டுட்டு போயிருந்தாங்கல்ல, அந்த மிசைல் எல்லாத்தையுமே ஆப்கானிஸ்தான் இருந்து வாங்கி டெக்னாலஜி வந்து காசு கொடுத்து வாங்கி உடனடியா இவர்கள் டெவலப் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுவும் மட்டும் இல்லாம இதனுடன் சைனாவும் கூட்டு சேர்ந்தாங்க. இவர்கள் சைனா மற்றும் பாகிஸ்தான் அமெரிக்காவுடைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிசைல் இது எல்லாம் சேரும்போது என்ன ஆகும், பாகிஸ்தான் வந்து ஆட்டோமேட்டிக்கா தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. சப்போஸ் பாகிஸ்தான் வந்து இந்தியாவை அட்டாக் பண்ண நினைச்சாங்கன்னா இந்தியாட்ட அந்த மாதிரி missile long range missile available இருக்கான்னு கேட்டால் நிறைய மிசைல்ஸ் அவைலபிள் இருக்கு. அது முக்கியமாக அக்னி சீரிஸ் வந்து 1ல ஆரம்பிச்சு 5 வரைக்கும் நிறைய மிசைல்ஸை தயாரிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி டெவலப்மெண்ட்லேயும் இருக்கு, பாதி மிசைல் அவைலபிள் இருக்கு. ஆக்சுவலா அக்னி 1 வந்து கிட்டத்தட்ட 700லேருந்து 1000 கிலோமீட்டர் போக முடியும். இது எப்போ வந்து கரண்ட்ல அவைலபிள் இருக்கு. அதே மாதிரியே அக்னி 2 சீரிஸ் வந்து 2000லேருந்து 3000 கிலோமீட்டர் போக முடியும். இது அவைலபிள் இருக்கு. அதே மாதிரியே அக்னி 4 வந்து 3000லேருந்து 4000 கிலோமீட்டர் போக முடியும். இது அவைலபிள் இருக்கு. அதாவது கண்டம் விட்டும் கண்டம் பாயும் ஏவுகணையான 7000லேருந்து 8000 கிலோமீட்டர் போகக்கூடிய அக்னி 5 சீரீஸும் இப்போ வந்து அவைலபிள் இருக்கு. ஆக்சுவலாக அக்னி 6 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணை தான் இப்போ டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வர்றாங்க. இது கிட்டத்தட்ட 11,000லேருந்து 12,000 கிலோமீட்டர் போகக்கூடிய சக்தி வாய்ந்த ஏவுகணையை இந்தியா தயாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து இந்த ஏவுகணையை எதன் மூலமா அட்டாக் பண்ண போவாங்கன்னா, முக்கியமாக இந்தியாவிடம் நீர்மூழ்கி கப்பல் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. ஆக்சுவலாக ரெண்டு வகையான நீர்மூழ்கி கப்பல் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. ஒன்று INS Arihant, இன்னொன்று INS Arighaat. ஆக்சுவலாக இதில் வந்து முக்கியமாக K-15 ஏவுகணை, K4 ஏவுகணை, K5 ஏவுகணை, இந்த மூணு வகையான ஏவுகணை மட்டும்தான் இப்போ வந்து கொண்டு போக முடியும். மற்றபடி மீதி எல்லாமே கொண்டு போவதுக்கு நிறைய வந்து நம்ம டெவலப் பண்ணி ஆகணும். அதற்காக இன்னும் 3 நீர்மூழ்கி கப்பலை நம்ம தயாரிச்சுட்டு வர்றோம். அதாவது S4 மற்றும் S4 star, அதே மாதிரி S5, இந்த மூன்று வகையான ஏவுகணையை நம்ம தயாரிச்சுட்டு வரோம். ஆக்சுவலா இது வந்து டார்பிடோ டியூப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டியூப் மூலமா தான் இந்த மிசைலை அட்டாக் பண்ண முடியும். அதாவது இந்த அக்னி சீரிஸ் மிசைல் எல்லாமே இந்த நீர்மூழ்கி கப்பல் மூலமா தான் அட்டாக் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம இன்னும் பெரிய வகையான நீர்மூழ்கி கப்பலை இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. இதுல தான் நம்ம வருங்காலத்தில் கொண்டு வர போற அக்னி 6 மற்றும் அக்னி 5 நிறைய ஏவுகணை கொண்டு போவதற்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த நீர்மூழ்கி கப்பல் வெயிட் அதிகமாக அதிகமாக அதனோட சைஸ் பெருசாக பெருசாக தான் அதுல அதிக வகையான மிசைலை கொண்டு போவது நிஜமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்தியா ஃபோக்கஸ் பண்றது சைனா மற்றும் பாகிஸ்தான். நம்மகிட்ட இருக்க ரெண்டு முக்கியமான கண்ட்ரி தான் இந்தியா அதிகமாக ஃபோக்கஸ் பண்றாங்க. அதே மாதிரியே அமெரிக்கா வந்து பாகிஸ்தான் வந்து அட்டாக் பண்ண முடியுமான்னு கேட்டால் நிச்சயமா பாசிபிள் கிடையாது. அவர்கள் வெறுமனே ஒரு உருட்டை தான் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா இது கூடிய விரைவில் பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடியை அமெரிக்கா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.